என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றது. என் பிள்ளையே, உனக்கு இன்று உன் அம்மா நான் சவால் விட்டு சொல்கின்றேன். நீ என் முன்னால் வைத்த வேண்டுதல் ஒன்று இன்று உனக்கு நிறைவேறப் போகின்றது. நல்ல நேரத்தில் வராகி உனக்கு கொடுக்கின்ற வெற்றி வரத்தினை பெறாமல் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ சென்று விடாதே. இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அன்பும் நான் உன்னிடத்தில் நின்று உனக்கு தருகின்ற இந்த வெற்றி வாக்கும் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்லும் என்பதனை மறந்து விடாதே. சந்தோஷத்தை எதிர்நோக்கி நிற்கின்ற இந்த வாழ்க்கை இப்பொழுது உன் மனநிறைவையும் சேர்த்து உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. வேண்டுதல் என்னவாக இருக்கிறது என்பதை விட உன் மனது எப்படி யோசிக்கிறது என்பதில்தான் உன் வெற்றி உறுதி செய்யப்படும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வராகியானவள் இன்று உனக்கு தர வந்திருக்கின்ற இந்த வெற்றியில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை சுற்றி நடக்கத்தான் போகின்றது. நீ கேட்டதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுக்கத்தான் போகின்றது. இன்று நடப்பது எல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். நேற்று நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு வேதனைகளை கொடுத்திருக்கலாம். ஆனால் நாளை நிச்சயமாக இவையெல்லாம் மாறும் என்று நீ நம்பினால் இந்த வாழ்க்கை நீ கேட்ட அத்தனை சந்தோஷங்களையும் உன்னுடைய கைகளில் ஒட்டு மொத்தமாக அள்ளி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடிப்பொழுது உனக்காக இந்த வராகி உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கின்ற வெற்றியின் வரம் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நொடியையுமே பொக்கிஷமாக எண்ணி தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான செய்திகளை நீ பெற்றுக்கொள்ளும் வரை ஒரு நாளும் என் குழந்தை உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. எப்படி வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தலாம். உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எப்படி வேண்டுமானாலும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை அதிகரித்து பார்த்திருக்கலாம். ஆனால் நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன்னால் நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க முடியும். நீ நினைத்தால் நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி.
உன்னை வந்து முழுமையாக சேர முடியும். யாரிடத்திலும் எதற்காகவும் என் பிள்ளை எதையும் வேண்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ எதிர்பாராத அத்தனை சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க உன் அம்மா நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ நினைவில் கொண்டால் போதும். யார் நினைத்து இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. யாரும் உன் வாழ்க்கையை இங்கு உன்னிடத்திலிருந்து பறிக்கப் போவதும் கிடையாது. உனக்கென்று கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை நீ நினைத்தால் மட்டும்தான் மற்றவர்களினுடைய கைப்பாவையாக மாறிவிடுமே தவிர, நீ நினைத்தால் மட்டும்தான் எல்லாமும் உனக்கு எதிர்மறையான விளைவுகளை உருவாக்குமே தவிர, ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னை ஏமாற்றாது என்பதனை புரிந்து கொள். நீதான் உன் வாழ்க்கையை உனக்காக மாற்றங்களை கொண்டு வந்து ஏமாற்றத்தில் நிற்க வைக்கிறாய் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தைக்கு அம்மா சொல்கின்ற விஷயங்கள் புரியும் என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பது நிச்சயமாக தெரிய வரும். நான் இருந்து ஒட்டுமொத்தமான உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க எத்தனை முயற்சிகளை செய்கிறேன் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனது எப்பொழுதுமே ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும்தான் கட்டுப்படும். அப்படி உண்மையில் உன்னை சுற்றி இருக்கின்ற நல்லவர்களுக்காக நீ கட்டுப்பட்டாயானால் அது வேறு. ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீய மனிதர்களுக்காகவும் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த தீய விஷயங்களுக்காகவும் இவர்கள் நம்மோடு பேச வேண்டும் என்பதற்காக ஒருவரின் வார்த்தைகளுக்கு நீ ஒருபொழுதும் கட்டுப்படாதே. நியாயம் இருக்கின்ற இடத்தில்தான் தெய்வம் இருக்கும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். உன் தாயானவள் நான் இருக்கின்ற இடத்தில் நீ எப்பொழுதுமே நிற்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்குள் என் பிள்ளை ஒரு நாளும் தலையிட்டு விடாதே. உனக்கு தேவையில்லை என்று தெரிந்த பிறகு அந்த இடத்தில் ஒரு நாளும் நீ நிற்கவும் செய்யாதே. உனக்கான வாழ்க்கை உன்னுடைய நம்பிக்கையை உன் கைகளுள் ஒட்டுமொத்தமாக தர வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை எந்தவித சந்தேகமும் இல்லாமல் உனக்கே உனக்கானதாக தர வேண்டும். அதனால் எதையுமே இழந்து விடாமல் இந்த வாழ்க்கை வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு என் பிள்ளை எப்பொழுதும் என்னை தேடி வா. இல்லை வந்தால் வரட்டும், சென்றால் செல்லட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று சொல்லி நீ எதையுமே பெரிதாக கண்டு கொள்ளாமல் இருப்பாயானால் இந்த வாழ்க்கையும் உன்னை கண்டு கொள்ளாமல் சென்றுவிடும் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, சந்தோஷமான ஒரு நேரம் ஒருவருக்கு வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர்களின் மனது தயாராக இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ நினைக்கலாம் அம்மா எல்லாம் சொல்லும் பொழுது நன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கும் பொழுதுதான் அது நமக்கு வேதனையை கொடுக்கிறது என்று.
உண்மைதான் அல்லவா? ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு தன் நிலையில் இருந்து பார்த்தால்தான் அதன் கஷ்டம் என்னவென்று புரியும். ஆனால் உன் அம்மா நான் அப்பேற்பட்டவள் அல்ல. நான் உன் நிலையில் இருந்துதான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் எடுத்து உன் முன்னால் கொண்டு வந்து நிற்கின்றேன். நான் உன் நிலையில் இருந்துதான் உன் வாழ்க்கையில் உனக்கான வேதனைகளை தீர்க்க முயற்சி செய்கின்றேன். எப்பொழுதும் அம்மா உன்னை என்னுடைய பிள்ளையாகத்தானே ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்தும் மனவேதனைப்படாதே. எந்த விஷயங்களை நினைத்தும் நீ மன கஷ்டப்படாதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நிச்சயமாக நான் இருந்து உனக்கு நல்லதை நடத்துவேன். உன் துன்பங்கள் என்னவென்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். உன் மன உணர்வுகள் என்னவென்று உன்னை விட உன் அம்மா நான் நன்கு அறிவேன். அதனால் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு பிரச்சனைகளையும் நினைத்து வருத்தப்படாதே. உன்னை சூழ்ந்திருக்கின்ற எல்லா துன்பங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கும் என்பது முதலில் உன் நினைவில் இருக்கட்டும். யார் உனக்காக இருக்கிறார்களோ இல்லையோ, உன் வராகி உனக்காக முன்னின்று நீ கேட்டதை எல்லாம் கொடுப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வராகியின் அன்பு உன்னை எப்பொழுதுமே நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்கும் என்பது நீ நினைவில் வைத்திருக்க வேண்டிய விஷயம். மனது எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயத்தினால்தானே அதிகமாக தவிக்கின்றது. உன் மனது ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதை பற்றி சிந்திப்பதை முதலில் நிறுத்திவிடு. இது இப்படித்தான், இது இவ்வளவுதான் என்று நினைத்து நீ விட்டுவிடு. நான் இருந்து உனக்கு அத்தனை நன்மைகளையும் தரும் பொழுது நீ நினைத்தால் அத்தனை வெற்றியையும் உன்னால் பெற முடியாதா? நான் தருகிறேன், நான் என் பங்களிப்பை சரியாக உன் வாழ்க்கையில் செய்கிறேன் என்றால் நீயும் பெற்றுக்கொள்வதை சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? உனக்கு கிடைப்பதை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ என்னோடு சேர்ந்து வாழ வேண்டும். நீ தனியாக ஒரு ஆள் கிடையாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை கண்காணிக்கவும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று பார்க்கவும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதுமே உன் நினைவில் இருக்க வேண்டும். நான் இருந்து நடத்தும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக புரிய வேண்டும். நல்லது எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற வேளை நீ எதிர்பாராத பல சந்தோஷங்களும் உனக்கு நடக்கும். நீ எதிர்பாராத பல நன்மைகளையும் நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். இந்த தாயின் அன்பு என்னவென்றும் உனக்கு புரியும். நீ சாதிக்க வேண்டியது என்னவென்றும் உனக்கு நன்றாக தெரியும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களினுடைய சூழ்ச்சிகள் தான் உன் கண்களை மறைக்கின்றது.
நல்லவர்களை கூட உன் முன்னால் கெட்டவர்களாக காட்டுகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இதையெல்லாம் தாண்டி நீ வாழப்போகின்ற வாழ்க்கை என்ற ஒன்று எப்பொழுதுமே உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் உன் எதிர்காலத்தை உன்னால் கணிக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு என்னை வணங்கி நின்ற உன்னை நான் நிச்சயமாக வாழ வைப்பேன் என்பது மட்டும் உன் நினைவில் எப்பொழுதும் இருக்கட்டும். எக்காரணத்தை கொண்டும் தவறான ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.